Welcome to village rider vlog. எங்கடா பெரிய டிராக்டர் காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சேர் ஓட்ட போகிறோம். லொட்டாட்ரு வந்து ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ வந்து இதுக்கு பின்னாடி வரும். எல்லாமே பின்னாடி பின்னாடியெல்லாம் மாற்றி சைடு தப்பையெல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் ஆயில் கீழெலாம் மாற்றியாச்சு லொட்டாட்ருக்கு. லொட்டாட்ரு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நாங்கள் சேர் ஓட்ட போகிறோம். எங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாமே நெல் அறுத்துட்டாங்க. நெல் அறுத்துட்டு எல்லாம் வேறு வேலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சேர் ஓட்ட போகிறோம். என்னடான்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று வைக்கிறாங்களாம். சேர் ஓட்டி அப்படியே கன்று வச்சிடலாம், சேத்துலேயே அப்படியே வாழைக்கன்று வைக்கலாம் அப்படின்னாங்க. நாங்கள் அதனால் வந்து லொட்டேட்டர் மாட்டிட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். டீசல் வேறு சுத்தமாக இருக்காது. டீசல் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. போய் டீசல் அடிச்சுட்டு காட்டுக்கு போகலாம். முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காலையில் எடுக்கக்குள்ள ஃப்ரண்ட் கீர் போட்டு தான் எடுக்கணும். அது ஏன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா எல்லோரும் அப்படி தான் பண்ணுறாங்க. காட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. எல்லா காட்டுலேயும் பாருங்கள், எல்லாம் மா எல்லாம் நெல் அறுத்து எல்லாம் புல்லு சுத்தாத வச்சுக்கிறாங்க. நாம் வந்து இது பண்ண போகிறோம். அதுதான் அங்கே தண்ணி ஊற்றிட்டு இருக்குதா, அதெல்லாம் போய் சேர் ஓட்ட போகிறோம். ஃபுல்லாலாம் ஓட்ட போகிறது கிடையாது, ஒவ்வொரு வயலாக தான் ஓட்ட போகிறோம். தண்ணி பாய்ஞ்சா தான் ஓட்ட முடியும். ஒவ்வொரு வயலாக கட்டி தருவாங்க, அப்போ தான் ஓட்ட முடியும். வாய்க்கா தண்ணி வந்தால் கூட எடுத்து விட்டு எல்லாம் ஒரே நாளில் ஓட்டலாம். இந்த காடு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நண்பன் டிராக்டர் தூக்கிக்கிட்டே இருந்துச்சு, அந்த காடு தான் இது. குப்பை கொட்டினோமே ரெண்டாவது நாள் வீடியோ, அதோடைய கண்ணி வேண்டியதாக தான். இங்கெல்லாம் சே இங்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. எப்படி இறங்குதுன்னு தெரில, எந்த பக்கம் இறங்குதுன்னு பார்த்து ஆளு கூப்பிட்டு கேட்டு பேசிக்கலாம். வந்தாச்சு. இப்போ லொட்டாட்டர் வந்து இது பண்ண போகிறோம், போட போகிறோம். வேலை செஞ்சுட்டு வந்துட்டு அவன் பத்து செண்டு தான் ஓட்டினேன். லொட்டாட்டர் வேலை செஞ்சுட்டு முதல்ல ஆர்பிஎம் வச்சுக்கலாம். பாஞ்சு ஆர்பிஎம் வச்சுருங்க. லொட்டாட்டர் போட்டு விட்றேன். லொட்டாட்டர் கட்டு, லொட்டாட்டர் கட்டுங்க. அவ்வளோதான், லொட்டாட்டர் போட்டு விட்றேன். ஆண்டவா நல்லா ஓடணும்.
ஹலோ, ஏதோ லொட்டேட்டருக்குள்ளேருந்து வேறு சவுண்டு வேறு வருது, என்னன்னு தெரில. தெரியுதா? டபக்கு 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 டபக்குன்னு என்னன்னு தெரில. கீழ் வயல் ரெண்டு வயல் ஓட்டியாச்சு, மேல் வயல் ஓடிட்டு இருக்குது. இப்போ தான் வந்தேன், நானும் வெளியில் போயிட்டேன் கொஞ்சம். மாதிரி இருக்குது, ஓரமாக தான் வருது. இந்த கவர்லேருந்து தான் சவுண்டு வருது.
நீ நம்ம நம்ம நம்மள என்ன போ சம்ம இது இப்படி இழுக்கிறதா இருக்கு பாத்துக்கிட்டு.
இந்த இந்த போல்டு பார்த்தீங்களா?
இந்த போல்டு தான் அடிபட்டுருக்குது. நீட்டிகிட்டு இருக்கங்காட்டியும் லொட்டேட்டர் கத்தியில் போய் மோதுது. திருப்பி இப்படி வரக்குள்ளே அது போல்டு பட்டுக்கிட்டே இருக்க மாட்டேங்குது. இதுக்கு வேறு ஸ்பேனர் வேறு இல்லை. சரி, ஸ்பேனரை ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லிடலாம். ஸ்டெட்டாக தான் மொத்தமாக திருவுது. இதனால சவுண்டு வந்துக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்துட்டான். ஸ்பேனரை போட்டு வந்து டைட் வைக்கிறோம். டைட்டே பிடிக்க மாட்டேங்குது கொஞ்சம் கூட. அடிச்சு அடிச்சு ஓடிடுச்சு. எவ்வளோ நேரம் ஓடிச்சுன்னு தெரில. சவுண்டு வந்ததுமே நிறுத்திட்டோம். எங்கடா இது ஸ்பேனரே பிடிக்க முடியல. நான் ஸ்பேனரை பார்த்தேன், ஸ்பேனர் காணோம். ஒரு சுத்து விட்டு பார்த்தா டம்ம டம்மனுச்சு நிறுத்திட்டேன்.
ஒரு சுத்து தான் விட்டியா?
ஒரு சுத்து தான் விட்டேன்.
சரி.
நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன்.
இல்லை, நாங்கள் நாங்கள் தான் இருந்தேன்.
நீ இங்கே இருந்த அப்பனா ரெண்டு சுத்து விட்டேன்.
ஆமாம்,
நான் பொய் பேச மாட்டேன்.
தெரியும் தெரியும்.
வீடியோ எடுக்கல மெயினாக ஃப்ரெண்ட்ஸை கொடுத்தாலும் வச்சுக்காதீங்க. ரொம்ப வந்து துக்கப்படுவீங்க, துயரப்படுவீங்க. எனக்கு என்னமோ இங்கே ஒன்று தின்னு பிடிச்சின்னு நினைக்கிறேன்.
அது ரிங் செட் வந்து இன்னும் போடி போட்டிருக்க முடியாது,
ரிங்ஸ் எடுத்துகிட்டு இருந்தால் போட்டிருக்கலாம்.
போட்டிருக்க முடியாது, சான்ஸே இல்லை.
அந்த பிசுறு பிசுறு ஆமாம் ஆமாம் பிசுறு வச்சுட்டோம்.
தின்னு பிடிச்சி பிசுருக்கு பிசு இருக்குது, தின்னு பிடிச்சி.
ரிங்ஸ் இருந்தால் வச்சு அடிக்க வேண்டியதா.
மறுக்க கழட்டுறது எங்க கழட்டுறது பிடிச்சிக்கும்.
எது கழட்டுற? ரிங்ஸ் அப்படியே விட்டுரு, போனா போயிட்டு வருது.
ஆ
என்ன விட்டுது?
நட்டையே அடிக்குது. ரிங்ஸு விட்டேன்னா அப்புறம் எல்லாம் பிச்சுஞ்சு போடும்.
ஏய், இந்த பூமி தாங்கிக்குதுல்ல, இது கட்டாயி காது இப்படி உள்ள போய் மாட்டிக்கிச்சு.
ஆ
ஒரு சுத்து சுத்தி உள்ள திரும்பி விட்டேன்.
ம்
ரொட்டேட்டர் போட்டு தெரியுமே. நான் ப சரியான பைத்தியம் இல்லை, நான் சரியாகாத பைத்தியம். நான் அப்படிதான் பண்ணுவேன். ஆனால் நான் பார்க்கல ஆக்சுவலாக. அங்கே மேலேருந்து பார்த்தா தெரியலடா. பாருங்க பாரு, நான் எந்த பொருளுக்கு டைட் ஆகிச்சுன்னா எந்த பொருளுக்கு டைட் வைக்கிறேன் பாரு.
அப்போ அது லூஸாக தாங்குது.
இல்லை, அது டைட்டில் இது சும்மா போட்டேன், எங்கே அழுத்துனா போக மாட்டேங்குது. வேற பொருளுக்கு போட்டேன். காட்டுக்காரர் உக்காந்துட்டு தூங்குறாரு. இவன் ஏதோ சேர் அடிச்சு பாடு இல்லை. நெசமா அந்த போல்டு வாங்கி போ ஸ்பேனரை எடுத்து போட்டு எங்கள் அப்பா ஓட்டி இருக்க மாட்டாரு.
ஏய், இது ஆஃப் ஆயிடுச்சாடா செட்டு?
எந்த செட்டு? ஆ, செட்டு ஆஃப் ஆயிடுச்சு.
எப்படி
சாவியை போட்டு அதை இழுத்தீங்கன்னா செட் ஆனோம்.
எப்படி இழுக்கிட்டு?
நீ எதுவும் பண்ண வேண்டாம், நான் வரேன். வேண்டாம்.
நீ அடியில் இருக்கியா?
ஆமாம், அடியில் இருந்தால் பரவாயில்ல. டப்புன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு அட இப்படி தான் ஸ்டார்ட் ஆக மாட்டேன்னா
மோர வரலாம் பேத்துட்டு போயிருக்க.
ஏத்துட்டு போய். ஏன் நம்ம அந்த அளவுக்கு பர்சனாலிட்டியா இல்லை. எதுக்கு அது? ஏதோ இறக்குறதும் போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. ஏன்டா நான் சொல்றது கரெக்டா இல்லையா?
ஐக்கிரட்டு ஐக்கிரட்டு.
ரிங்ஸ் எடுத்து போட்டுக்கிறேன். ரிங்ஸ் எடுத்து தான் டைட்டாக
மறுபடியும் சொல்லு.
அக்யூரேட்டான டைட்டு பிடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சும்மாவே தொலை தொலைன்னு போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ஸ்லீப் ஆகல, ஆனால் டைட்டு பிடிக்குது. அதில் இருக்கிறதே நாலு மரம் தான், அது இருக்கிற இன்ன வரைக்கும் ஏறுது. அவ்வளோதான். நாங்கள் பார்த்தீங்கன்னா டைட் பண்ணியாச்சு.
நீ மறுக்கால அவ்வளோதான் மறுக்கா சொல்லு.
இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஓட்ட போகிறோம்.
நீங்கள்
பாருங்க, நல்லா ஓட்டுவோம். நல்லா ஓட்டலினாலும் நல்லா ஓட்டுன்னு சொல்லுவோம். எவர்ரா நீ எங்கடா ஸ்டேரிங் மேலே இப்படி பெப்பர் பேன் உட்காந்துட்டு இருக்கிற, நான் எப்பறம் ஓட்டுறது? இதை கண்டக்டில் கட் பண்ணிடலாம், வேண்டாம். அவன் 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 இமேஜை டேமேஜ் பண்ண மாதிரி ஆகி போயிடும். என் மாப்பிள்ளைக்குன்னு நிறைய இது இருக்குது, ஃபேன் பேஜஸ்லாம் இருக்குது.
ஃபேன் பேஜ்.
இதையும் கட் பண்ணிடுவேன், மறக்காத.
என்ன ஒன்று ரொட்டர் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டேன் நான்.
டவுன்லோட் பண்ண போகிறேன்.
எடு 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 எடு.
இந்த பாட்டு பார்த்தா ஸ்பீக்கர் இது ஆகுது, சவுண்டு கம்மியாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டே வரல லொட்டேட்டரில். இப்போ வந்து ஸ்மூத்தாக ஓடுற. அப்படி நான் இன்னொரு நாலு சு- அஞ்சு ஆறு சுற்று ஓட்டணும், எந்த சவுண்டும் வரல. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா பாஞ்சு ஆர்பிஎம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். பாஞ்சு ஆர்பிஎம் வச்சு செகண்ட் கியரில் லோ செகண்டில் வச்சு ஓ ஓட்டணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வயலும் ஓட்டியாச்சு. எல்லா வயலுனா எல்லா காடும் இல்லை, பாதிக்கு பாதி ஓட்டியாச்சு. ஓட்டிட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டு வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆச்சு. இந்த வயல் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஒரு வயல் மட்டும் ஓட்ட சொன்னாங்க, மீதியெல்லாம் காலையில் ஓட்டிக்கலான்ட்டாங்க. டீசல் பார்த்தீங்கன்னா காலையில் அடித்த டீசல் சுத்தமாக இல்லை. இப்போ போய் டீசல் அடிச்சுட்டு வரணும். போய் நாங்கள் டீசல் அடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஓட்டலான்ட்டு இருக்கிறோம். முதல்ல போய் டீசல் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. இந்த வயல் பாஞ்சிட்டு இருக்குது, இன்னும் பாதி பாயில். இதெல்லாம் காலையில் தான் ஓட்டணும். ஆனால் போய் டீசல் அடிச்சுட்டு வந்துடலாம். இதுலேயே போய் ரோட்லேயே போய் இங்கேயே அடிச்சுட்டு வந்துடலாமா, அங்கே போகலாமா?
இங்கேயே அடிச்சு இப்படியே போயிடலாம்.
எந்த பங்கு?
ம், குறிச்சி பங்கு போயிடலாம். அந்த குறிச்சி ரோட்டில் இருக்குது அந்த பங்கு. அதான் பக்கம்.
சரி, நான் டீசல் அடிச்சுட்டு அப்புறம் ஓட்டுறக்குள்ள வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
பாட்டில் பாட்டில் உடஞ்சி போயிடும். பாட்டில் உடஞ்சி போயிடுச்சு. சரி விடு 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 விடு, உடஞ்சி உடஞ்சி போயிரு, எங்கேயும் உடஞ்சி போயிருப்போம். அல்ல டெய்லியும் பாட்டில் தான் போகிறோம். எல்லா பக்கமும் பாட்டில் தான். மூணு கொட்டத்துக்கு வாய்ப்பு இல்லை.
காட்டை வந்து பாதி ஓட்டிவிட்டு காலையில் ஓட்டிக்கலான்ட்டு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்தோம். வர வரவே ஒரு ஆம்னிக்காரன் ஏறி சம்பவம் பண்ணிட்டான். மோதலை ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சுக்கிட்டேன். என்னடான்ட்டு முன்னாடி போய் பார்த்தா முன்னாடி ஒரு பல்பு மட்டும் எரியல. ஏதோ சைக்கிள் வருது, ரெண்டு சைக்கிள் வருது நடக்குது, ரெண்டு சைக்கிளுக்கு நடுவில் பூந்து போயிடலான்ட்டு வந்துட்டான் நடக்குது. கழட்டி பார்த்தா பல்பு கொட்டி போச்சு. இது என்னைக்கு கொட்டுச்சுன்னே தெரியல.
அது இல்லை வாஸ்தவம். அதெல்லாம் நீ முன்னாடி சொல்லணும்.
ஆ ஆ அது அது என்னைக்கு கொட்டுச்சு?
என்னையிலேருந்தே எரியல.
இந்த நைட்டில் அதிகமாக ஓட்டல,
எனக்கு இந்த பல்பு எப்படி உட்காருது? இந்த இந்த மாடல் எப்படி?
அவசரத்தில் கழட்டி விட்டோம். அது எப்படி உக்காருதுன்னு தெரியல. சரி, நாங்கள் அப்படியே இதை வந்து எல்லாம் மாட்டிகிட்டு கிளம்புறோம். சரி, நம்ம இதை பேக் பண்ணலாம்டா தம்பி. இது காலையில் போய் இதேமாரி பல்ப் வாங்கிட்டு வந்து மாட்டி விட்றலாம். எனக்கு வேறு ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை, பாஞ்சு பாயிண்ட்டு தான் இருக்குது.
சரி ஓகே.
ம் இது என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. இல்லை பல்பு கொடுத்துரு, பல்பு வெளியில் வச்சிடலாம். பல்பு எவ்வளோ வைக்கிறேன், பல்பு வெளியில் வச்சிடலாம், விட்ரு.
பல்பு வச்சுனாலும் மாட்டி பார்க்கலாம், மாட்டு தானே.
சரி, நான் இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். முதல்ல பல்பு வாங்கி மாற்றணும். நைட் டைமில் ஓட்டினோம்னா எவனாவது வந்து என் வண்டியில் விழுந்து செத்துருவான்.